தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் Vijay பாஜகவோட பி டீம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகிருச்சு. ஆனா இது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சும்மா பாஜகவை அடிக்கிற மாதிரி அப்பப்போ அடிக்கிறாரு. முழுக்க முழுக்க அவர் யாரை எதிர்த்துட்டு இருக்காரு அப்படின்னா ஆளுங்கட்சியான திமுகவை மட்டும்தான். ஆனா தமிழக மக்களுக்கு பாஜக மேல இருக்கிற வெறுப்பு எல்லாருக்கும் தெரிந்ததுதான். அப்படி இருக்கும்போது இவர் பாஜகவுக்கு முட்டு கொடுத்தா கண்டிப்பா Vijay மக்கள் எதிர்க்க தான் செய்வாங்க. ஆனா அந்த விஷயம் மக்களுக்கு தெரியாதவாறு இப்படி ஒரு அடி அப்படி ஒரு அடி அப்படிங்கிற மாதிரி பொத்தம் பொதுவா பேசிக்கிட்டு இருக்காரு Vijay. அதுக்கேற்ற மாதிரி Vijay விமர்சனம் பண்ற மாதிரி பண்ணி பொது வெளியில நம்ம பகைவர் தான் அப்படின்னு காட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் Annamalai யும் நடந்துட்டு வர்றாரு போல. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ இந்த பரந்தூர் சம்பவத்தை மையப்படுத்தி தமிழக பாஜக தலைவர் Annamalai ஒரு கருத்தை பதிவு செய்திருக்காரு. காஞ்சிபுரம் அடுத்த பரந்தூர் பகுதியில 2வது விமான நிலையம் அமைக்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்து அதற்கான முதற்கட்ட பணியா நிலங்களை கையகப்படுத்தும் வேலையை தீவிரமா இறங்கி செய்துட்டு வராங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த பரந்தூர் பகுதியில் இருக்கிற கிராம மக்கள் மொத்த பேரும் கிட்டத்தட்ட 900 நாட்களுக்கும் அதிகமா போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆதரவு தெரிவிச்சிட்டு வந்திருக்க நிலையில தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay தன்னோட கட்சியின் முதல் மாநாட்டில் பரந்தூர் விமான நிலைய திட்டத்துக்கு பயங்கரமா எதிர்ப்பு தெரிவித்ததோடு விவசாய நிலங்களை கையகப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற தீர்மானத்தையும் அந்த முதல் மாநாட்டில் நிறைவேற்றியிருந்தார். ஆனா மாநாட்டில் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினதுக்கு அப்புறம் அவர் பரந்தூர் மக்களை போய் சந்திக்கவே இல்லை. இந்த நிலையில Vijayயோட முதல் அரசியல் நகர்வா இந்த பரந்தூரை அவர் பயன்படுத்தி இருக்காரு அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. Vijay வெளியில வர மாட்டேங்கிறாரு, மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற அந்த விமர்சனங்களை கடந்து வரணுங்கிறதுக்காக தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay நேத்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடிய மக்களை ஏகனாபுரத்துல சந்திக்கிறாரு. பனையூர்ல இருந்து தேர்தல் பிரச்சார வாகனத்துல புறப்பட்ட Vijay பரந்தூர் ஏகனாபுரத்துக்கு போறாரு. தனியார் மண்டப வளாகத்தில் பிரச்சார வேனில் நின்றபடி மக்கள் மத்தியில Vijay உரையாற்றார். Vijay பேசும்போது பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக 910 நாட்களுக்கும் அதிகமா நீங்க உங்க மண்ணுக்காக போராடிட்டு வரீங்க. நாட்டுக்கு முக்கியமானவங்க விவசாயிங்க தான். அதனாலதான் உங்களை மாதிரியான விவசாயிங்களோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு தான் என்னோட அரசியல் பயணத்தை தொடங்கணுங்கிற முடிவோடு நான் இருந்தேன். பரந்தூர்ல 1000 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்கள், 13 நீர்நிலைகளை அழிச்சிட்டு சென்னையை நிரந்தரமா வெள்ளக்காடாக்கும் இந்த திட்டத்தை அரசு கைவிடணும். அரசு பரந்தூர்ல 1000 ஏக்கருக்கும் மேற்பட்ட நிலங்கள், 13 நீர்நிலைகளை அழிச்சிட்டு சென்னையை நிரந்தரமா வெள்ளக்காடாக்கும் இந்த திட்டத்தை ஒன்றிய அரசும் சரி மாநில அரசும் சரி கைவிடணும்னு நான் வலியுறுத்துறேன். இந்த விஷயத்துல விவசாயிகளுக்கு ஆதரவா சட்ட போராட்டம் நடத்த கூட நான் தயங்க மாட்டேன். இந்த முயற்சியில உங்க கூட நான் உறுதியா நிற்பேன். மத்திய மாநில அரசுக்கு நான் ஒண்ணு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். விமான நிலையம் வேண்டாம்னு சொன்னா Vijay வளர்ச்சிக்கு எதிராக இருக்கான்னு சொல்லி கதை கட்டி விட்டுருவாங்க. நான் ஏர்போர்ட் வரக்கூடாதுன்னு சொல்லலை, ஏர்போர்ட்டுக்கு நீங்க செலக்ட் பண்ண இடம் வேண்டான்னு நான் சொல்றேன்.
இவ்வளோ நிலத்தை கையகப்படுத்தி விவசாயத்தை அழிச்சு பரந்தூர்ல விமான நிலையம் வேண்டாம்னு தான் நான் சொல்றேன் அப்படின்னு Vijay அழுத்தி பதிவு செய்திருந்தாரு. பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கிறதுக்கு பதிலாக அதற்கான மாற்று இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய மாநில அரசுகளுக்கு நான் கேட்டுக்கிறேன். எந்த இடத்துல விமான நிலையம் வச்சா விவசாயத்துக்கு பாதிப்பு குறைவா இருக்குமோ அந்த இடத்துல இந்த திட்டத்தை கொண்டு வாங்க. வளர்ச்சிங்கிறது முன்னேற்றம் தான், ஆனா வளர்ச்சி அப்படிங்கிற பேர்ல ஏற்படும் பேரழிவு தடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு நடிகர் Vijay அந்த மக்கள் கிட்ட வந்து பேசுறாரு. அவரோட பேச்சு கொஞ்ச நேரத்திலே அரசியல் களத்துல பரபரப்பா பேசப்பட்டது. எல்லா கட்சிக்காரங்களும் குறிப்பா திமுக அமைச்சர்கள் விஜயோட பேச்சுக்கு ரிப்ளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில Annamalai யும் விஜயோட பேச்சுக்கு ஒரு சில விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. இது குறித்து பாஜக தலைவர் Annamalai கிட்ட விஜயோட பரந்தூர் ஸ்பீச் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முழு தமிழ்நாடும் புதிய விமான நிலையம் வேண்டும் அப்படிங்கிறது தான் விரும்புறாங்க. தமிழ்நாட்டில் புதிய விமான நிலையங்களின் தேவை அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மத்திய அரசுக்கும் பரந்தூரை விமான நிலையத்துக்காக தேர்வு செய்த சம்பவத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. Vijay மத்திய அரசை சுட்டிக்காட்டி தான் பேசிட்டு இருக்காரு. இதுல மத்திய அரசுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பொத்தம் பொதுவா பேசுறது புதிய அரசியல் தலைவருக்கு அழகா? விமான நிலையம் அமைக்கிறதுக்காக அதிமுக ஆட்சியில் தேர்வு செய்த இடத்திலும் பரந்தூர் இருந்தது. திமுக அரசு அனுப்பிய பட்டியலில் கூட பரந்தூர் இருந்தது. மாநில அரசு தேர்வு செய்யப்பட்ட பட்டியலின் அடிப்படையில தான் மத்திய அரசு பரந்தூரை தேர்வு செஞ்சது. மாற்று இடத்தை Vijay சொல்லட்டும். Annamalai பரந்தூர்ல விமான நிலையம் வேண்டாம் அப்படின்னு சொன்னா Vijay முன்மொழியும் மாற்று இடம் எது அப்படிங்கிறதும் சொல்லணும். விமான நிலையம் அமைக்கிறதுக்கு நிலம் கையகப்படுத்துற வேலை எல்லாமே மாநில அரசு தொடர்புடையது அப்படிங்கிறதால மாநில அரசுகிட்ட தான் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay அவரோட பரிந்துரைகளை ஆக்கப்பூர்வமா தெரிவிக்கணும் அப்படின்னு ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இந்த விஷயத்துக்கும் மத்திய அரசுக்கும் சம்பந்தம் இல்லையா, மாநில அரசு தேர்வு செய்து கொடுத்த இடத்துல தான் மத்திய அரசு ஒரு இடத்தை தேர்வு செய்திருக்காங்களா? அப்படி பார்த்தா நீங்க கேள்வி கேட்க வேண்டியது மாநில அரசு தான். அது மட்டும் இல்லாம இந்த நிலத்தை கையகப்படுத்துற வேலையெல்லாம் இப்போ மாநில அரசு தான் செஞ்சுட்டு இருக்காங்க. உங்க கோரிக்கையை நீங்க மாநில அரசு கிட்ட ஆக்கப்பூர்வமான முறையில வைங்க அப்படின்னு விஜய்க்கு அறிவுரை சொல்லியிருக்காரு Annamalai. ஏன்னா Vijay பேசும்போது ஒன்றிய அரசு மாநில அரசு ரெண்டு பேரையும் சேர்த்து தான் சொல்றாரு இல்லையா? அதனால ஒன்றிய அரசு இதுக்கு காரணமே இல்லை, இதுல அவங்க சம்பந்தமே படலை, நீங்க கேள்வி கேட்க வேண்டியதெல்லாம் மாநில அரசு தான் அப்படின்னு விஜய்க்கு வலிக்காத மாதிரி குட்டு வச்சிருக்காரு Annamalai.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.